வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான யூஜிசி நெட் தேர்விற்கு பட்டதாரிகள் வருகின்ற நவம்பர் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று என்டிஏ அறிவித்துள்ளது அதிக கட்டணம் வசூலை தடுக்க நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் விரைவில் ஃப்ரீபெய்டு ஆட்டோ திட்டம் வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது மனநலத்தை காக்கும் விதமாக பதினைந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த டென்மார்க் அரசு தடை விதித்துள்ளது தமிழகத்தில் உள்ள ஊர்கள் தெருக்கள் சாலைகள் குடியிருப்புகள் மற்றும் பொது இடங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள ஜாதி பெயர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று கோவைக்கு வருகை தர உள்ளார் பண்டிகை காலங்களில் இனிப்பு காரம் தயாரிப்பவர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் பின்பற்ற வேண்டிய சட்ட விதிமுறைகள் குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் பூம்புகாரில் சுற்றுலா வளர்ச்சி பணிகள் விரைவில் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பிரிட்டன் பிரதமர் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேச உள்ளார் தமிழகத்தில் புதிதாக ஆறு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் நீலகிரி தேனி திண்டுக்கல் தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் விருதுநகர் திருவண்ணாமலை தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் முகாம்களில் ஐம்பது கோடியில் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட்ட எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புதிய வீடுகளை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இந்திய விமானப்படையின் தொண்ணூற்றி மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தையொட்டி விமானப்படை வீரர்களுக்கு குடியரசுத் தலைவரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் ஷில்பா ஷெட்டியை அமெரிக்கா செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றால் அறுபது கோடியை செலுத்த மும்பை உயர்நீதிமன்றம் நிபந்தனை வழங்கியுள்ளது தமிழகத்தில் விரைவில் அரசு கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர் என்று அமைச்சர் கோவி செலியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் விரைவில் கரூர் வருகை உள்ளார் என்றும் டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கேட்டுள்ளோம் என்றும் தாவக்கா நிர்வாகி தெரிவித்துள்ளார் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் இந்தியாவிற்கான தனது முதல் அதிகாரப்பூர்வ பயணமாக மும்பை வந்தடைந்துள்ளார் ஆவினில் தீபாவளி சிறப்பு விற்பனைக்கான இனிப்பு மற்றும் கார வகைகளின் முழு விலைப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு இருபது சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக வருபவர்களை இனி நோயாளிகள் என்று அழைக்காமல் மருத்துவ பயனாளிகள் என்று குறிப்பிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏ உத்தேச விடை குறிப்புகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது ஆட்சேபனைகள் தக்க ஆதாரங்களுடன் பதினான்காம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பரமக்குடி ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது தாமதமின்றி ஒன்றிய அரசு கல்வி நிதி ஒதுக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ரஷ்ய அதிபர் விளாதிமிர் புதின் அவர்களை தொலைபேசி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினார் கோவை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்களுக்கான சர்வதேச வணிக மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் கோப்பை மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் அரசு வேலை என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த கர்நாடகா முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இன்று முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது புதிய சாலை பாதுகாப்பு விதிகளை உருவாக்க வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பீகாரின் ராஜ்கிரியில் திறக்கப்பட்டுள்ளது சென்னை ஒன் செயலியில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மாதாந்திர பயண அட்டை பெறும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை அவிநாச ரோடு புதிய மேம்பாலத்தை திறந்து வைக்க முதலமைச்சர் மு அவர்கள் கோவை வருகைதர இருப்பதன் காரணமாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக கோவை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது பீகாரில் வருகின்ற நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டமாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் நவம்பர் பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ளது கேரள திரைப்பட விருது தேர்வுக்குழு தலைவராக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் தமிழகத்தில் திருக்கோவில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் ஓய்வூதியத் தொகையை நான்காயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கினார் துணை ஜனாதிபதியும் மாநிலங்களவை தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநிலங்களவை செயலகத்தில் ஆய்வு நடத்தினார் ராமதாஸ் அவர்கள் ஓரிரு நாட்களில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்புவார் என்று அப்போலா மருத்துவமனை தகவல் தெரிவித்துள்ளது தனுஷ்கோடியில் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய தரைப்பாலம் மண்ணரிப்பால் தற்பொழுது வெளியே தெரிகிறது அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார் தீபாவளி பண்டிகையை ஒட்டி வருகின்ற பதினாறாம் தேதி முதல் நான்கு நாட்களுக்கு சென்னையிலிருந்து பதினான்காயிரத்தி இருநூற்றி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது மகரிஷி வால்மீகி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள கேளிக்கை பூங்காக்களில் நிரந்தர இராட்சச நாட்டினம் இயக்க சுற்றுலாத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள நான்கு உயிரியல் பூங்காக்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசினர் கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை நினைவில் கொண்டு அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் முயற்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளையும் பெற சிறப்பு செயலி அறிமுகம் என்று தேர்தல் ஆணையர் அறிவித்துள்ளார் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பொறியியல் கல்லூரி முதல்வர்களுக்கான நிர்வாக பயிற்சியினை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செலியன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்